சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
செல்வம் நம்மக்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த எளிய முறையை செய்து பார்க்கலாம். என்ன செய்யணும், இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தா, ஆறு வெற்றிலை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வெற்றிலையில் மேல்புறமும் அடிப்புறமும் நன்றாக பசும் நெய் தடவ வேண்டும். தடவி ஒன்றின் மேல் ஒன்றாக ஆறு வெற்றிலையும் வைத்துவிட்டு அந்த ஆறு வெற்றிலையின் மேல் ஒரு அன்னாசி பூ, ஆறு லவங்கம், ஆறு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம், ஒரே ஒரு ஜாதிபத்திரி இதை வச்சுட்டு அதன் மேல் ஒரு ரூபாய் நாணயம் வைத்து அதிலும் ஒரு சொட்டு நெய் விட வேண்டும். நெய் விட்டு அழகான ஒரு காட்டன் ரெட் கலர் கிளாத், அதாவது சிவப்பு துணி, சிவந்த கலர்ல தான் இருக்கணும் அந்த துணி, காட்டனாக இருக்கலாம், பட்டாக இருக்கலாம். அதை எடுத்து அந்த சிவப்பு பட்டு துணியில் இந்த ஆறு வெற்றிலையும் வைத்து நன்றாக மடித்து கொள்ள வேண்டும். மடித்து ஓரிடமாக வைத்து விட வேண்டும். அந்த இடம் பூஜை அறை எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்படி வைக்கும் பொழுது பணம் இருந்து கொண்டே இருக்கும். இதை எப்பொழுது மாற்ற வேண்டும் என்றால் மாதத்தில் ஒரு முறை நீங்க எப்போ அதுல வைக்கிறீங்களோ அதே தினத்துல எடுத்து மாற்றிவிட வேண்டும். இந்த முறையை எந்த நேரத்திலும் செய்து கொள்ளலாம். நல்ல நேரமாக பார்த்து செய்து கொள்ளலாம். இதுக்கு கிழமையோ டைமோ எதுவுமே இல்லை. ஆனா நல்ல நேரமாக பார்த்து செய்து கொள்ள வேண்டும். இப்படி செய்யும் பொழுது பணம் வந்து கொண்டே இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நெய், நறுமணம் மிகுந்த நெய், அந்த சிவந்த துணி, அந்த வெற்றிலை, நெய் மணம், ஏலக்காய் எல்லாமே நம்ம உள்ள வச்சிருக்கிற பொருட்கள் அனைத்துமே பணத்தை வசீகரிக்க கூடிய ஒரு பொருளாகும். அதனால இதை செய்து பாருங்க, ரொம்பவே நன்றாக வேலை செய்யும் பண ஈர்ப்பு சக்திக்காக. இதை வெள்ளிக்கிழமைகளில் செய்யும் பொழுது மிக மிக நன்றாக இருக்கும். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த இரண்டு கிழமைகள்ல செய்யும் பொழுது மிக அருமையாக இருக்கும். இல்ல நாங்க இப்பதான் பார்த்தோம், வீடியோ பார்த்தோம் அப்படின்னாலும் நீங்க பார்க்கின்ற பொழுதில் கூட செய்து செய்து கொள்ளலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.